மாறுபாடு பேசுகிறவர்களிடத்திலிருந்து நாம் என்ன செய்யப்பட முடியும்னா தப்புவிக்கப்பட முடியும். அப்போ ஆண்டவரே இந்த ஞானத்தை எனக்கு தந்து நான் பேச்சினால எந்த இடத்துல தப்பிச்சு போகணும், எந்த இடத்துல நான் தங்கி இருக்கணும், எந்த இடத்த நான் தவிர்க்கணும், இதெல்லாம் எனக்கு கொடுக்கறதுக்கு ஞானம் தாங்க, நான் சரியா பேசுறதுக்கு எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரேன்னு தேவனிட்ட நாம கிருபை கேட்க வேண்டும். பாருங்க, இந்த பெர்வர்ஷன் மாறுபாடு அப்படின்றதுனுடைய அர்த்தம் என்னன்னா being contrary to accepted standards or practice, ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க நியமனப்பட்ட நியமனங்களை தாண்டி வாழ்வது அல்லது தவிர்த்து வாழ்வது. இந்த மாதிரி மாறுபாடா பேசுறவங்ககிட்ட இருந்தெல்லாம் தப்பிச்சு போறதுக்கு ஆண்டவர் நம்மகிட்ட என்ன கொடுக்கணும்னா ஞானத்தை கொடுக்கும்படி நாம் கர்த்தர்ட்ட கிருபை கேட்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய பேச்சு ரொம்ப முக்கியம். இந்த மாறுபாடானவர்களுக்கு ஏற்ற விதமா பேசாம மாறுபாடான வார்த்தைகளை தவிர்த்து போய் நாம சரியாக பேசி சமாதானத்தை உண்டு பண்ண கர்த்தர் கிருபை தருவாராக. இந்த மாறுபாடான பேச்சை குறித்து வேதம் சொல்லும் பொழுது நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை பார்ப்பீர்களானால், நீதிமானவருடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும், துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடு உள்ளது என்று வாசிக்கிறோம். துன்மார்க்கருடைய வாய் மாறுபாடு உள்ளது. அதாவது ஏற்படுத்தப்பட்ட நியமங்களை முறிக்கிறதற்கு இவர்களுடைய பேச்சு என்ன ஆயிடுதுன்னா பெரிய ஆபத்தை உண்டாக்குகிறது. காரியங்களை மாறுபாடா மாற்றுறதுக்கு இவங்க ஞானமற்ற பேச்சுக்கள் காரணமாக முடியும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகுது. அதாவது இந்த ஞானம் இல்லைன்னா நாம நிறைய சட்ட திட்டங்கள் பிரமாணங்களை கூட முறிச்சிட முடியும். நம்ம தவறான எது எடுத்துக்காட்டாக நம்ம மாறிட முடியும். தவறான காரியங்களை முன்னெடுத்து பேசிட முடியும். ஞானம் இல்லாம பேசணும்னா நம்ம தவறான செய்தியை நாம கொடுத்து விட முடியும். பாருங்க, சில வேளையில வீடுகள்ல கூட நம்ம ஞானம் இல்லாம நம்ம பிள்ளைகள்கிட்ட பேசுவோம்னா அந்த பேச்சுக்களால பாத்தீங்கன்னா நம்ம தவறான செய்தியை கூட நம்ம பிள்ளைகளுக்கு என்ன பண்ணிட முடியும், கொடுத்து விட முடியும். உதாரணமா, ஏ அம்மா அப்படிதான்டா, அப்பா அப்படிதான்டா அப்படின்னு சொல்ற வார்த்தைகள் நம்ம சரியாம பேசிடுறோம். ஆனா இது கேட்கிற பிள்ளைகளுக்குள்ள என்ன உண்டாக்குது, அவங்க வாழ்க்கையில மாறுபாடுகளை உண்டாக்குது இல்லையா? நம்ம தெரியாம சில கோபத்துல அல்லது ஒரு சாதாரண அம்மா அப்பா எப்பவுமே அப்படிதான்டா, அப்பா எப்பவுமே அப்படிதான்டா, பிள்ளைங்கிட்ட அப்படி சொல்லிடுறோம் பாருங்க. அந்த பிள்ளைங்க மனதுல நாம சாதாரணமா சொல்லிட்டு போயிடுறோம். ஆனா அந்த ஞானமற்ற பேச்சுனால பாதிக்கப்படுவது பிள்ளைகள். அந்த பிள்ளைங்க அடுத்த முறை அம்மாவை பார்க்கும்போது அப்பாவை பார்க்கும்போது அவங்க மனதுல என்ன ஆயிடுது, ஓ இவங்க இப்படிதான் போல இருக்கு, இவங்க சரியானவர்கள் அல்ல, தகுதியானவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைங்க அந்த பெற்றோரை கனக்குறைவாக மரியாதை குறைவாக பார்ப்பதற்கு அது என்னவாயிடுது, ஒரு காரணமாக மாறுது. அப்ப ஆண்டவரே எனக்கு அந்த இடத்துல பேசுறதுக்கு எனக்கு என்ன தாரும், ஞானத்தை தாரும். என் பிள்ளைகள்கிட்ட பேசுறதுக்கு ஞானத்தை தாரும். அது ஏற்படுத்தப்பட்ட சட்டத்திட்டங்களை உடைத்து போடுறதுக்கு நான் ஆண்டவரே காரணமா இராதபடி என் வாயின் வார்த்தைகள் மாறுபாடான வார்த்தைகளாய் ஆண்டவரே மாறிவிடாதபடி எனக்கு கிருபை தாரும் அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியது அவசியம். கர்த்தர் கிருபையாக நமக்கு ஞானத்தை கொடுத்து இந்த மாறுபாடான பேச்சுக்கு நம்ம விலகி ஞானமா பேசுறதுக்கு, சரியான பாதையில் நம்ம நடத்துவதற்கு நம்ம பேசுறதுக்கு ஆண்டவர் கிருபையாக நமக்கு இரக்கம் பாராட்டுவாராக.